கண்டிஷனை ஃபாலோ பண்ணுங்கடா, கண்டிஷனை ஃபாலோ பண்ணுங்கடான்னா கேட்குறானுங்களா? யாரும் கேட்க மாட்டாங்க. இந்த வார்த்தை எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்குல்ல? வேறு யாரும் இல்லை, நம்ம கல்வித்துறை அமைச்சர் மகேஷ் அவர்கள் பேசினது தான். கரூர் சம்பவத்தை குறித்து பேசினார் இல்லையா, அதே தான். ஆனால் இந்த கண்டிஷன்றது வந்து பொதுமக்களுக்கு மட்டும்தான், இவங்களுக்கு யாருக்கும் கிடையாது, அரசியல்வாதிகளுக்கு யாருக்குமே கிடையாது. எப்படின்னு பாருங்களேன், ஏ தமிழக அரசுகிட்ட உயர்நீதிமன்றம் ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருக்கு. பேனர் கலாச்சாரத்தை ஒழிங்க, என்ன போஸ்டர் கலாச்சாரத்தை ஒழிங்க, பொதுமக்களுக்கு இடையூறாக இருக்கிற சிலைகள் எல்லாம் எல்லாத்தையும் அப்புறப்படுத்தி ஒரே இடத்துல வைங்க, கொடி கம்பத்தை அகற்றுங்க அப்படின்னு சொல்லி எவ்வளவோ சொல்லியாச்சு. அதெல்லாம் கண்டிஷன் போட்டாச்சு. ஆனால் இந்த கண்டிஷனெல்லாம் அவங்க ஃபாலோ பண்ண மாட்டாங்களாம். எப்படி? அவங்க வந்துட்டு அவங்களோட பாணியில் தான் போவாங்க.